நாம் பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போம். எல்லாவற்றையும் படைத்து காத்து அழிக்கும் மூல வடிவாகிய இறைவன் உண்டு என அறிந்து கொண்டவர்களும் ஒரு பொருளை காணுவது போல வடிவம் கொண்ட ஒரு பொருளாக உணர்ந்திருந்தாலும் முழு வடிவத்தையும் கண்டவர்கள் யாருமில்லை. இறைவன் இறையாகிய பரம்பொருள் அனுபவித்து மகிழ்வடைய கூடியவராகவே உணர இயலும் என் அவரது காட்சி கிட்டாது. ஆனாலும் தனக்கு காட்சி அளித்திருந்தும் நானும் அறிந்து சொல்ல இயலாதவனாய் மயக்கத்தில் வீழ்ந்தது எவ்வாறு என்று குறிப்பிடுவதால் இறைவனை பூர்ணமாய் கண்டவர் எவரும் இல்லை என்பதே உண்மை என்பது நமக்கு தெளிவாகிறது. சுவாமிகள் என்ன சொல்றார் பாருங்க. எல்லாவற்றையும் படைத்து காத்து அழித்து அழிக்கும் மூல வடிவாகி இறைவன் உண்டு என அறிந்து கொண்டவர்களும் ஒரு பொருளை காணுவதைப் போல, நன்றாக கவனிக்க வேண்டும், ஒரு பொருளை காணுவதைப் போல வடிவம் கொண்ட ஒரு பொருளாக உணர்ந்திருந்தாலும் மொழி வடிவத்தையும் யாரும் கண்டவர்கள் யாரும் இல்லை. இறையாகிய பரம்பொருள் அனுபவித்து மகிழ்வடையக்கூடியவராகவே உணர இயலும் என் உணர இயலும் அவரது காட்சி கிட்டாது. ஆனாலும் தனக்கு காட்சி அளித்திருந்தும் நானும் அறிந்து சொல்ல இயலாதவனாய் மக மயக்கத்தில் வீழ்ந்தது எவ்வாறு என்று குறிப்பிடுவதால் இறைவனை பூர்ணமாய் கண்டவர் எவருமில்லை என்பதே உண்மை என்பது நமக்கு தெளிவாகிறது. இன்றைய தினம் சுவாமிகள் அருளிய பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் நாம் சிந்தித்தோம். தொடர்ந்து நாம் திருவாசகத்தில் கைமாறு கொடுத்தல் என்ற பகுதியிலிருந்து நாளை தினம் அடுத்த பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்திப்போமாக. அவனருளாலே அவன்தாள் வணங்கி அவனுடைய அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளமும் எல்லோரும் பெற வேண்டுமாய் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.